ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கன்னி ராசி நேயர்களுக்கு. இந்த வாழ்த்துக்களோடு இந்த தைப்பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம் அப்படிங்கிறது இந்த வருடத்திலே தை முதல் நாள் அன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதலாக ஏழு மணி நாற்பது நிமிடத்திற்கு உள்ளாக தைப்பொங்கல் வைப்பதற்கு சிறந்த நேரம் என்று கணக்கிடப்பட்டு இருக்கிறேன். இந்த சமயத்தில் தைப்பொங்கல் வைத்தீர்களேயானால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும், நல்ல யோகங்கள் வளமாகும், நிறைய எதிர்பார்த்த நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த தைப்பொங்கல் வரைக்கும் மிகுந்த ராஜயோகமாக விளங்கும் என்பதனால் இந்த நேரத்தை சரியாக கடைப்பிடியுங்கள் என்று கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது கிரக மாளிகா யோகம். அப்படின்னா கிரக மாளிகா யோகம் என்பது ஒரு ஐந்து வீடுகளிலே, அந்த சொந்த வீடுகள், ஐந்து வீடுகள் தொடர் வீடுகளிலே அந்தந்த கிரகங்கள் சொந்த வீட்டிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது கிரக மாளிகா யோகம் என்று பெயர். அதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், கிரகங்கள் எந்த குறையும் இல்லாமல் அவரவர்களுடைய சுய பலன்களை எடுத்து உரைப்பார்கள், ரெஃப்ளெக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய தத்துவம். ஆறு ராசிகளிலும் இருக்கலாம். ஆறு ராசிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் உதாரணமாக இந்த இந்த இப்போ இப்போ ஏற்பட்டிருக்கிறதை வந்து நம்ம கணக்கெடுத்தோம்னு சொன்னோம்னா, விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசுல செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் வியாழன். இதுவே மாறுதலாக கொண்டோமையானால், இது வந்து இப்போ இருக்கக்கூடியதை சொல்லியிருக்கிறேன். வேறு மாறுதலாக கொண்டோமையானால் கும்பத்தில் சனி, மீனத்தில் வியாழன், மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் நம்ம புதன், கடகத்தில் சந்திரன், இந்த மாதிரி இருந்தால் அது தன்னுடைய சொந்தந்த வீடுகளில் இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் பெரும்பாலும் கம்மி. அதாவது ஏகப்பட்ட வருஷங்களுக்கு ஒரு முறை தான் அந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது உபய அந்த இந்த வார்த்தையை சேர்த்து கொண்டிருக்கு. உபய என்றால் இப்போ மெடிக்கல் பாராமெடிக்கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் கிரக மாளிகா யோகம், உபய கிரக மாளிகா யோகம். இப்போ நீங்கள் இந்த ஷார்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசத்தில் வியாழன் இருப்பார். அப்படி திரும்ப பின்னால் ரிவர்ஸில் வந்தீங்கன்னா அந்த மாலை போட்டது போல் இருக்கும். இந்த சதுரமாக ராசி சக்கரத்தை நம்ம போட்டுண்டு வாரோம். அது வந்து எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக. உண்மையிலேயே பூமி வந்து சதுரம் கிடையாது, வட்டமாக இருக்கிறது. வட்டமாக போட்டு அதில் பன்னிரெண்டு சக்கரங்களை நிரப்பணும்னு சொன்னால் சொல்லக்கூடிய விக விதத்தில் கொஞ்சம் குளறுபடிகள் ஏற்பட்டுவிடும். அந்த பார்க்குறவங்களுக்கு சரியாக புரியாது என்பதனால சதுரமாக போட்டு காட்டப்படுகிறது. உண்மையான ராசி சக்கரம் என்பது வட்டமாகத்தான் போடணும். அப்போ வட்டமாக போட்டு இந்த கிரகங்களை கொண்டு வந்து பா பார்த்தோம்னு சொன்னோம்னா அது எப்படி இருக்கும்? ஒரு மாலை போல இருக்கும். கழுத்தில் ஒரு மாலை போட்டால் எப்படி இருக்கும்? அது போல இருக்கும். அந்த அரை வட்டம் அப்படிங்கிற கணக்கில் இருக்கும். இப்படிப்பட்ட யோகத்தை தான் தை மாதம் கன்னி ராசி ராசியிலே பிறந்த நீங்கள் சந்திக்கின்றீர்கள். இந்த உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கின்றார். ராசி நாயகனாகிய புதன் வந்து நாலாம் இடத்துல செவ்வாயுடன் சேர்ந்து வலுவாகத்தான் இருக்கின்றார். ஆகையினாலே தை பிறக்கின்ற நாளே உங்களுக்கு மிகுந்த சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் மலரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கின்றது. உங்களுடைய கௌரவம், செல்வம், செல்வாக்கெல்லாம் நிறைய உயரக்கூடிய ஒரு வகையிலே அந்த நாள் தொடங்குகிறது. அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு வந்து மிகுந்து காணப்படுகின்ற ஒரு மாதம். இந்த மாதத்திலே நீங்கள் தொட்டது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும். அப்படிப்பட்ட ஒருதாக அமைகின்றது. ராசியில் கேது இருக்கிறாரே, அது தோஷம் கிடையாதா அப்படின்னா கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு, ஆகையினாலே கேது இருப்பது யோகம். ஏழாம் வீடும் அதே போலதான் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு, அதிலே ராகு இருப்பது யோகம். ஆகையினாலே இப்போ வியாழனும் புதனும் எந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. காரணம், உங்கள் வீட்டில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கு இருக்கிறாங்க. இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் வியாழனை பற்றியும் புதனை பற்றியும் நீங்கள் அவங்க எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அவங்க நன்மையைத்தான் செய்வாங்க. ஆதிபத்திய தோஷம் விலகிவிட்டதனால கேது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்திலே உள்ள ராகு உங்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் மனைவியின் மூலமாகவும் கூட்டாளிகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்லதை செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றார்கள். அந்த நல்லவைகள் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடங்கும். பத்துக்குரியவன் நாலாம் இடத்திலே அமர்ந்து பத்தாம் இடத்தை நோக்குகின்றான், செவ்வாயும் நோக்குகின்றார். ஆக செவ்வாயும் புதனும் பத்தாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே தொழில் வளம் மிகச்சிறப்பாக விளங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மொத்தத்தில் பணிச்சுமை வந்து டோட்டலாக குறைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் இந்த தை மாசத்திலிருந்து தொடங்குது. தொழில் செய்வோர் மிகுந்த ராஜயோக பலனை பெறக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றார்கள். தொழிலாளர்கள் உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ரொம்ப உபயோகமாகவும் நம்பிக்கை உடையவர்களாகவும் நீங்கள் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய தொழிலாளர்களாகவும் கிடைக்கப் பெறுவார்கள்.
வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து இந்த மாதத்திலிருந்து வியாழன் அந்த அந்த பத்தாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல வியாழன் இருக்கின்ற காரணத்தினாலும் அவரை அந்த வியாழன் என்பவர் வந்து செவ்வாயும் புதனையும் நோக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் வியாபாரத்தில் வந்து அபார முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தொகை என்பது ஏற்கனவே நீங்கள் சம்பாத்தியம் பண்ணதை விட பன்மடங்கு பெருகி உங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு பன் பதினொன்றாம் இடத்துக்குரிய அந்த சந்திரன் வளர்பிறையாகி ஆறாம் இடத்திலே அமர்ந்து காணப்படுவதோடு சனியும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே வியாபாரத்தில் வந்து அளவு கடந்த யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல வெளிநாடு பிரயாணம் செய்யக்கூடிய அந்த தொழில் வாணிகம் இவைகள்லாம் ரொம்ப ரொம்ப மிகுதியாக ஒரு யோகத்தையும் அளவுக்கு அதிகமான அந்த ஓடர்களையும் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்ப்பித்து கொடுக்கும். பன்னிரெண்டுக்கு அதிபதியாகிய சூரியன் அவர் வந்து இருக்கின்ற இடம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஆகையினாலே பன்னெண்டு கூடைவன் அஞ்சில் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அயன சயன போகத்திற்காக செலவுகள் ஏற்படும். அதே போல் கோவில் குளங்கள் தெய்வீக தெய்வாலய தரிசனங்களுக்காக செலவுகள் அதிகமாகவே ஏற்படும். அதே சமயத்தில் பிள்ளைகளுக்காகவும் செலவுகள் அதிகமாக ஏற்படும். இந்த பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். ஆனால் ஐந்தாம் இடத்துல தான் போய் சூரியன் இருக்கிறார். ஆகையினால் வில்லங்க விலகும். விற்க முடியாத சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் விற்பனைக்கு நல்ல விலை கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிரன் அவர் வந்து லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறார். ரெண்டு ஒன்பது கூடையவன் மூன்றாம் இடத்திலே சூனியம் அடைந்து ஒன்பதாம் இடத்தை நோக்குகின்றான். இப்போ தோப்பனார் வழி வகையில் வந்து குழப்பங்கள் நீடித்த போதிலும் இந்த மாதத்தில் ஒரு தீர்மானத்துக்கு வந்து நல்லவைகளாக நடக்க ஆரம்பிக்கும். சூனியப்பட்ட கிரகமே அந்த தன் வீட்டை தானே பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால சில நல்லவைகள் எதிர்பாராத விதமாக நடந்துவிடும். பாக்கிய நஷ்டம் இல்லாமல் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய வகையிலே வசதி, காரு, பங் பங்களா வசதி இவைகள்லாம் சில பேருக்கு நிறைய பேருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சுக்கிரதசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக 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 ராஜயோகமாக விளங்கும். அதே போல் தனம், குடும்பம், வாக்கு இவைகளில் வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் அந்த ஒரு பத்து தேதிக்கு பிறகு, தை பத்தாம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக இருபத்தஞ்சு ஒன்று அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்களுடைய தனப்புழக்கம் ரொம்ப சீராகவும் சிறப்பாகவும் விளங்கும். அதனாலே குடும்பம் குதூகலமாகவும் காணப்படும். மூன்று எட்டுக்கு அதிபதியாகிய செவ்வாய் லக்கணத்திற்கு நாலாம் இடத்திலே அமர்ந்து காணப்படுகின்றார். மூன்று எட்டுக்குரியவன் நாலாம் இடத்திலே அமர்ந்து குருவினால் பார்க்கப்பட்டார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார்கள். இது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்களுடைய பெற்றோர், அதாவது குறிப்பாக தாய்க்கு வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளில் வந்து சில பேர் வந்து பாதிக்கப்படுவார்கள் என்று இருக்கிறது. ஆனாலும் கூட ஆயுளுக்கு பங்கம் இல்லை. மருத்துவ செலவுகள் அதிகமாகி உயிர் காப்பாற்றப்படக்கூடிய நிலையாக இருக்கின்றது. அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த தாயாதி வர்க்கத்தை விட இந்த அங்காளி வகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்காளி பங்காளியில் அங்காளி என்பது அம்மான் வகை, அந்த மாமன் மச்சான் அப்படிங்கிற கணக்கில் வரக்கூடியது. இந்த வகையினர்கிட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சில எதிர்பாராத செலவுகளை இழுத்து வச்சிருவாங்க அல்லது ஏமாற்றுவாங்க அப்படின்னு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அது பின்ன எட்டுக்குடையவன் நாளிலே இருந்தால் தாயாருக்கு மாரகத்திற்கொப்பான கண்டம் ஏற்படும்னு இருக்குது. எனினும் குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே மாரகம் ஏற்படாது, தப்பித்துக் கொள்வாள் என்பது கணக்கு. வீட்டில் வந்து வீட்டை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. வீட்டினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக சில பேருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. சனி ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் ராஜயோகத்தில். அப்போ வீட்டு தாக்கம் இருந்தால் அந்த சனி யோகச்சனி வேலையை செய்யாது. ஆகையினாலே அந்த வீட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து அதை சரி பண்ணி கொள்வது நல்லது. கன்னிராசியிலே பிறக்கின்றவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு அந்த வீட்டு தாக்கம் என்பது இருக்கிறதாக இங்கே கணக்கில் வருது. ஆக குடியிருக்கும் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கங்க. இருந்தால் தற்காலிகமாக சரி பண்ணுங்க, முடியாத பட்சத்தில் வீடை மாற்றிக்கங்க. சொந்த வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக வாஸ்துகளை சரி பண்ணித்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. அப்படி பண்ணி கொண்டால்தான் அந்த சனி ஐந்து ஆறுக்கு அதிபதியாகிய சனி ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில். இந்த சனி எப்படா வருவார்னு கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. ஏன் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம், சனி வந்து பயிற்சி ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லி. கன்னிராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி வந்திருக்கிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை வழங்க காத்திருக்கின்றார். அடிமட்டத்திலேயே ஆட்டம் காண வைத்த சொந்த பந்தங்களிடையே உங்களுடைய வீரம் வெளிப்பட்டு பெரிய தில்லாலங்கடி வேலைகளெல்லாம் செய்து காட்டியவர்களை எல்லாம் மூக்கறுபடக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக அமைந்து அவர்களை விட வானளாவ உயரத்திற்கு நீங்கள் வளரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வந்திருக்கின்றது. அந்த வீட்டு தாக்கம் என்பது சரியாக இல்லை. ஆகையினாலே தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கு அல்லங்கில் மாற்றி அமைப்பதற்கு சரியான நடவடிக்கை எடுத்துக்கொண்டீர்களேயானால் உண்மையிலேயே கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு உங்களை அதிபதியாக்கி காக்கி காட்டுவார் அந்த சனி. நாலு ஏழுக்கு அதிபதியாகிய வியாழன் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறார். அவர் அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், கோவிந்த குரு தான். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த குருவினால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. மீன் திரும்ப சொல்லப்போனால் பதினெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்த்துட்டு இருக்கார். அதே சமயத்தில் நாலாம் இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார். சுகத்திற்கு என்றைக்கும் குறைவே இருக்காது. இப்போ கிரக மாளிகா யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் புதன், அப்போ குடும்பத்தில் வந்து சில குதர்க்கங்கள் இருந்த போதிலும் கூட இந்த செவ்வாயும் புதனையும் இந்த குரு பார்த்துட்டு இருக்கார். அதான் கிரக மாலிகா யோகத்தில் அந்த வியாழ் மா, அதாவது உபய கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறதுனால குருவின் பார்வை பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இந்த பிரிந்து போக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய இந்த சில கன்னி ராசிக்காரர்கள், அதாவது டைவோர்ஸ் வாங்கக்கூடிய அளவுக்கெல்லாம் நிறைய பேர் போயிருப்பாங்க. இந்த எட்டாம் இடத்து ராகு அந்த காலகட்டத்தில், நாலாம் இடத்து சனி, அஞ்சாம் இடத்து சனி, இவங்கெல்லாம் இருந்து குடும்பத்தில் அக்கப்போர் ஏற்பட்டிருக்கும். அப்படி அக்கப்போர் ஏற்பட்டு டைவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. டைவர்ஸ் நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலகட்டம், இந்த தை மாதத்தில் எதிர்பாராத திருப்பு முனை ஏற்பட்டு ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆக நீங்கள் தீர்ப்பு சொல்கிறது எப்படி இருக்க போதிலும் கூட உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனத்தாங்கல் அல்லங்கில் வேறு ஏதோ பாசம் ஏற்பட்டு அந்த முத் அந்த பகை வந்து விலகி நீங்கள் கணவன் மனைவி ஒன்று கூடக்கூடிய காலகட்டமாக வருகின்றது. அதே போல் சுக்கிரன் என்பவன் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே தொடர்ந்து கிரகங்கள் இருக்கின்றது. ஆகையினாலே சுக்கிரன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராஜயோகத்தை தான் கொடுப்பார். நாலாம் இடத்துல உள்ள செவ்வாயும் புதனும் அதி அற்புதமாக அந்த பூமி பூமி சம்பந்தப்பட்ட விளை நிலங்கள் சம்பந்தப்பட்ட அல்லங்கில் சில பேருக்கு கண்டெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கும். கீழே ஏதோ ஒரு பொருள் கிடந்துச்சு, எடுத்து உரசி பார்த்தா தங்கமாக இருந்துச்சு, இந்த மாதிரி கூட ஒரு வாய்ப்பு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் அமைய இருக்கின்றது. சில பேருக்கு வந்து லாட்டரி யோகம் கூட கிடைக்கலாம். இது லாட்ரி தமிழ்நாட்டில் இல்லை, வேறு மாநிலங்களுக்கு சென்றிருக்கும் பொழுது அங்கே வாங்கப்பட்டதுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் பரிசு கிடைப்பதற்கு கூட ஒரு வாய்ப்பு அருமையாக அமைந்திருக்கிறது இந்த தை மாதத்தில், அதுவும் கிரக மாளிகா யோகத்தின் காரணமாக. ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரனுக்கு மூன்றாம் இடத்துல சூரியன். சுக்கிரனுக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கு, தப்பு இல்லை, நல்லது தான். இவர் மழை, அவர் நெருப்பு, இந்த ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் தான் அந்த காரியங்கள் நடக்கத் தொடங்கும். அதாவது நெருப்பு பற்றி நான் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது செங்கச்சோளை வச்சுருக்கிறோம், திடீர்னு மழை வந்துருச்சுன்னு சொன்னால் மொத்தத்தில் பாழாக போயிடும். அதுபோல் நெருப்பும் நெருப்பு நீரும் நெருப்பும் தள்ளி தள்ளி இருக்கிறது தான் நல்லது. இப்படிப்பட்ட நிலை இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி உறவுகள் வலுவடையும். அடுத்தபடியாக சுக்கிரனுக்கு நாலாம் இடத்துல சந்திரனும் சனியும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்படி சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது கூட ஒரு நாள் உட்கார்ந்துருப்பார், அடுத்தடுத்து போயிட்டே இருப்பார். ஆக சனி அங்கே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் அந்த சனி சுக்கிரனை அவர் பார்க்கிறார். அந்த சுக்கிரனை சனி பார்த்து கொண்டிருக்கின்ற இவங்க வந்து கணவன் மனைவி போல சுக்கிரனும் சனியும். ஆக சுக்கிரனை சனி பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தொழில் சம்பந்தப்பட்ட வகை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட வகையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த தை மாதம்.
அப்படிப்பட்ட அதிர்ஷ்டகரமான யோகத்தை இந்த கன்னி ராசிகளாகி கன்னி ராசியிலே பிறந்த நீங்கள் பெறப்போகின்றீர்கள். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனுக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு. பிள்ளை பிள்ளைகளால் தொல்லை துயரங்கள் இருக்கத்தான் செய்யும், செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். அது வந்து வேற ஒன்றும் சங்கடத்தை கொடுக்காது. வேற இன்னும் நடக்கிறதுக்கு பதில் செலவு பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான், தப்பு இல்லை. ஆறாம் இடத்துல சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்துல இவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி கிரகம், இவருக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். கிரக மாளிகா யோகம், அந்த தெய்வீக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், பெரியோர்கள் சந்திப்பு, மகான்கள், முரு முனிவர்கள், இப்படிப்பட்டவருடைய சந்திப்புகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வரும். இவர்கள் உங்களுடைய ஆசிகள் உங்களுக்கு ரொம்ப மனசு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். பசுக்களுக்கு நீங்கள் இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும்? பசுக்களுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம், இந்த மாதிரி என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதத்திலிருந்து தொடங்கட்டும். அந்த ப கோசாலைக்கு அல்லது நீங்கள் ஏற்கனவே கண் பா காணக்கூடிய பசுக்களுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஏதாவதுன்னா அது சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கணும். அப்படிப்பட்டதை வாங்கி கொடுப்பது நல்லது. பசுவின் ஆசியும், அதாவது பசு என்றால் இந்த இடத்துல அதிதி, ஆக பெரியோர்களின் ஆசீர்வாதம், மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக அமைந்திருக்கின்றது. இந்த மாதம் முதலாக உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பும் செழுமையும் சந்தோஷமும் ஆனந்தமும் பொங்கி பெருகக்கூடிய வகையிலே இருக்கின்றது. தொடரட்டும் இந்த யோகம் உங்களுக்கு. அதே சமயத்தில் மறந்து விடாதீர்கள், முதல் நாள் அன்று ஆறு நாற்பது மணி முதல் ஏழு நாற்பதற்குள்ளாக அந்த பொங்கல் வைத்து உண்ணுங்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகைதான் இந்த தைப்பொங்கல் திருநாள். இந்த தைப்பொங்கல் திருநாள் என்பது பிரபஞ்சம் என்பது நிலம், நீர், காற்று, ஆகாயம், இந்த இவைகளை வந்து நாம் நன்றி செலுத்துகிறோம். அதில் குறிப்பாக விவசாயிகளுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். விவசாயிகள் தான் க கடுமையாக பாடுபட்டு நாம் உண்ணும் உணவிற்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குகின்றார்கள். ஆகையினாலே இந்த தை மாதத்திலே அவர்களை போற்றுவோம். இந்த மாதம் உங்களுக்கு மிக அருமையான மாதமாக அமைந்திருக்கின்றது. இது இந்த வாழ்க்கை தொடர்ந்து உங்களுக்கு பிரவேசிக்க வேண்டும், பிரகாசம் பெற வேண்டும், வாழ்க்கையிலே மேலும் மேலும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. அனைவருக்கும் மீண்டும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.